ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குருப்பே நமஹ. Astro online Kallakurichi நேயர்களே, உங்களை வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தருணம் அற்புதமான ஒரு தருணம். இந்த நிகழ்வை நமக்கு எல்லாம் கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பதிவுக்கு செல்லலாம். மனிதர்கள் நல்வினை தீவினையின் பயனாக பிறக்கிறோம். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கசப்பாகவும் இருப்பதை பார்க்கின்றோம். அதே நேரங்கள்ல நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போவதையும் சாதாரணமா இருந்து உயர்நிலைக்கு அடைந்ததையும் பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கிரகங்கள் தான், நவகிரகங்கள் தான் இந்த நாட்டியத்தை ஆடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொரு வினாடியும் நவகிரகங்கள் ஆக்கிரமித்து அதனதன் வேலையை நம்ம கர்மாப்படி செய்கிறது. இதுதான் உண்மை. சரி, இந்த உலகத்துல பிறந்தவங்க அத்தனை பேருமே 12 லக்னம் தான் பிறந்திருப்பாங்க. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள இந்த 12 லக்னத்தில் ஏதோ ஒரு லக்னம் தான் நீங்க பிறந்திருப்பீங்க, நான் உள்பட. ஓகேங்களா? அடுத்து இந்த 12 லக்னத்துல பிறந்தவங்க எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றதான் நம்முடைய பதிவு அப்படின்றத பார்க்கிறோம். அந்த 12 லக்னத்துல பிறந்தவங்களுடைய அமைப்புல எந்தெந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் நன்மை தரும், எந்தெந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் தீமை தரும் என்று அற்புதமா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த 12 லக்னத்துல குறிப்பிட்ட லக்னங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த தசாபுத்திகள் தீமை தரும், எந்த தசாபுத்திகள் நன்மை தரும் என்று அற்புதமாக நம்ம பார்க்கிறோம். நீங்க இத கவனமா பாருங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்க பகிருங்கள். அதே போல இந்த பதிவு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதிவு. நேரடியா விஷயத்தை சொல்ல போறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இந்த தசாபுத்தி நடக்குதா, இந்த ஜாதகனுக்கு நன்மை தருமா அல்லது தீமை தருமா, உச்சத்தை தொட வைக்குமா அல்லது கீழே கொண்டு இறங்கி விடுமா அப்படின்றத அற்புதமா பார்க்க போறோம். சரிங்களா? அதனால இந்த பதிவு நீங்க பார்த்துட்டு உங்களுடைய எண்ணங்களை எனக்கு எழுதி அனுப்புங்க. பாருங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, பார்த்தீங்க பார்க்கல நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லவும் மாட்டீங்க. தயவு செஞ்சு சொல்லுங்க. சரி.
நீங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா, மேஷ லக்னம் உங்க லக்னமா இருந்தா மிச்ச கிரகங்களுடைய தசை விடு, கிரகம் நிக்கிற இடம் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, ராசி விட்டு தள்ளுங்க. நீங்க எந்த லக்னத்தில் பிறக்கிறீர்கள் அப்படின்னு முதல்ல எடுத்துங்க. அப்படி இப்ப உதாரணமா நம்ம பார்க்க போறோம். சார்ட்டை பார்த்துங்க, உங்களுக்கு தெரியலன்னா பார்த்துங்க. ஒரே நிமிஷம் இங்க பாருங்க, மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் திசை அது எங்க நின்னாலும் செவ்வாய் திசை உங்களுக்கு அற்புதமான பூமி யோகத்தையும் நல்ல ஒரு உயர் பதவியையும் அந்தஸ்தையும் அரசாங்கத்தில் ஒரு பெரிய பெரிய அதிகார தோரணை உள்ள வேலையிலையும் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்த தசா பத்தி பார்க்கும்போது சந்திர தசை அற்புதமா இருக்கும். கேந்திராதிபதி நாலாம் அதிபதி தசை சந்திர தசை, அந்த தசையும் உங்களுக்கு நிலப்புலங்கள், வண்டி, வாகனம், கல்வி போன்ற விஷயங்களை அற்புதமாக கொடுக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா அவர் தான் சூரியன். சூரிய தசையும் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்களா, செவ்வாய் 1, 8 ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்ய காத்து கொண்டிருப்பார். அடுத்தது நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர தசை உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஐந்தாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு அற்புதமான இன்னொரு கிரகமும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அது என்ன அப்படின்னா குருதசை. மேஷ லக்னத்துல வந்துட்டீங்கன்னா, பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குருதசை அற்புதமான யோகத்தை கொடுக்கும். குருதசை அற்புதமான யோகத்தை கொடுக்க காத்து கொடுத்து ஆகணும். அதான் வந்து அந்த ஜோதிடத்துடைய விதியே அதான். மற்ற திசைகள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நம்ம பலன் சொல்லிக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை, சந்திர தசை, சூரிய தசை, குரு திசை, இந்த 4 திசைகள் அற்புதமான யோகத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நாம ரிஷப லக்னத்துக்கு போயிடுவோம். ரிஷப லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். லக்னாதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்கிருந்தாலும் அவர் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருப்பார். எங்கிருந்தாலும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருப்பார். அப்ப ரிஷப லக்னத்தை பொறுத்தவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சா கண்டிப்பா சுகபோகம் அனைத்தும் வந்துவிடும். கவலையே படாதீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் படுங்க. ஆனா அந்த சுக்கிரதசை ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை சொல்லலாம்.
அடுத்து சூரிய தசை வந்தா அதை விட சொத்து சுகம் நிலப்புலங்கள் அத்தனையும் தூக்கி கொடுக்கும். அடுத்தது 2க்கும் 5 கூடிய புதன் தசை வந்தாலும் உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். அதே போல சனி தசை, ரிஷபலக்கணத்துக்கு சனி ஒருவனே யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சனி தசை வந்தாலும் ரிஷபலக்கணத்துக்கு அதி யோகத்தை தர காத்து கொண்டிருக்கும். எனவே ரிஷபலக்கணத்தை பிறந்தீங்களா, மேற்கண்ட தசைகள் அற்புதமான பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்து மிதுன லக்னம், மூன்றாவது லக்னம் மிதுனம். இந்த மிதுன லக்னத்தை பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதி ஆகிய 1க்கும் 4ஆம் இட கேந்திரத்துக்கும் அதிபதியான புதன் தசை மிகச்சிறந்த ராஜயோக தசையாக உங்களுக்கு செயல்பட காத்து கொண்டிருக்கும். அதே போல உங்களுக்கு 5க்கும் 12 கூடிய தசை சுக்கிர தசை. சார் ஒரு ஆதிபத்தியம் திரிகோணமா வருது, இன்னொரு ஆதிபத்தியம் விரயஸ்தானமா வருது, துர்ஸ்தானமா வருது. எப்படின்னா கண்டிப்பாக பூர்வ புண்ணிய 5ஆம் இட ஆதிபத்தியம் இருப்பதால் 12ஆம் இட ஆதிபத்தியம் அடிபட்டு போகும். அதனால கவலையே படாதீங்க. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு சுக்கிர தசை யோகத்தை கொடுக்கும். அடுத்து நல்ல தசைன்னு பார்க்கும்போது மிதுன லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக வருவர் யார் அப்படின்னா சனி. அவருக்கு இன்னொரு ஆதிபத்தியம் அட்டமாதிபத்தியம் இருந்தாலும் கூட பாக்கியாதிபத்தியம் இருப்பதால் மிதுன லக்னத்தாருக்கு சனி தசை உங்களுக்கு யோக தசை தான். அதுல கவலையே படாதீங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும், மாற்றமே இல்லை. சரிங்களா? அப்ப மிதுன லக்னத்தை பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியாகிய புதனும் 5ஆம் அதிபதியாகிய சுக்கிரனும் 9ஆம் அதிபதியாகிய சனி பகவானும் நல்ல பலன்களை வாரி கொடுப்பதில் வல்லவர்கள். சரிங்களா? அடுத்து கடக லக்னம், நான்காவது லக்னம் கடக லக்னம். இந்த கடக லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு நான்காவது கேந்திரமா வர்றதால இந்த லக்னத்துக்கு கடக லக்னத்துக்கு சந்திர தசை மிகச்சிறந்த ராஜயோக தசை. லக்னாதிபதியே சந்திரன் தான். அப்ப சந்திர தசை மிக அருமையாக இருக்கும். எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை சார். ஆனா எந்த விதத்துல உங்க நன்மை கொடுக்க அந்த கிரகம் காத்துக்கிட்டு இருக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து நான்காம் இடத்துக்கு, அதாவது கடக லக்னத்துக்கு நான்காம் இடம் பார்க்கும்போது துலாம் ராசி, அந்த வீட்டு அதிபதி 11ஆம் இட பாதகசாரத்துக்கு அதிபதியாக வர்றதால சுக்கிரதசை உங்களுக்கு கடகலக்கணத்துக்கு நன்மை தரமாட்டார். அதே சமயத்தில் 5க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் திசை மிகச்சிறந்த ராஜயோக திசையாக செயல்படும். அதாவது கடகலக்கணத்துக்கு 5 மற்றும் அதாவது பூர்வ புண்ணியம் பிளஸ் ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் திசை நல்ல யோகத்தை கொடுக்கும். அதனால செவ்வாய் தசை வந்துருச்சுன்னா கடகலக்கணத்தாருக்கு பூமியால் யோகம், மண்மனை போன்ற விஷயங்கள், பட்டம் பதவிகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்து 6க்கும் 11 கூடியவர் யாரு? சாரி, 6க்கும் 9 கூடியவர் குரு பகவான். அப்ப கடகலக்கணத்துக்கு குரு வந்து 6ஆம் இட ரோகாதிபத்தி வர்றதால உங்களுக்கு வந்து குருதசை நல்லது செய்யலாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நன்மை தரும். ஏன்? பாக்கியாதிபத்தியம் இருப்பதால் 6ஆம் இட ரோணா ரோக சத்துருதானத்துக்கும் அதிபதியா அவரே வர்றதால பெரிய பாதிப்பை தரமாட்டார். ஆனா 6ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு வெளிதேசம் சென்றிருந்தால் உங்களுக்கு வாரி கொடுப்பார் பணத்தை. அந்த வகையில் கடகலக்கணத்துக்கு லக்னாதிபதியாகிய சந்திரனும் 5ஆம் அதிபதியாகிய செவ்வாயும் 9ஆம் அதிபதியாகிய குருவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். சரிங்களா? அடுத்தது ஐயா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியே சூரியன் தான். அப்ப சூரிய தசை இவங்களுக்கு நல்லா இருக்கும். சூரிய தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப இந்த சூரிய தசை வந்துச்சாவே பிரகாசமாக நீங்கள் புகழடைவீர்கள் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்தது 4ஆம் இட கேந்திரத்துக்கும் 9ஆம் இட திரிகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். அப்ப சிம்ம லக்னத்தை பொறுத்தவர்களுக்கு செவ்வாய் தசையும் மிகச்சிறந்த ராஜயோக திசை. அடுத்து வேற ஏதாவது நல்ல கிரகம் இருக்கா அப்படின்னா வேற எந்த கிரகம் உங்களுக்கு நன்மை தராது. அப்ப லக்னாதிபதி ஆகிய சூரியனும் 4க்கும் 9 கூடிய செவ்வாயும் உங்களுக்கு நற்பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இன்னும் ஒண்ணு, சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் இட ஆதிபத்தியம் பெறுவது குரு பகவான். குரு தசையும் உங்களுக்கு ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். சார் 8ஆம் இட ஆதிபத்தியம் இருக்குதே, கவலையே படாதீங்க. 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். 5ஆம் இடத்தின் மூலம் கொடுத்துரும். 5ஆம் இடம் பிள்ளைகள், பிள்ளைகளால வருமானம் வந்துடும். பிள்ளைகள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இல்ல பூர்வீக சொத்தால உங்களுக்கு வருமானம் வந்துடும். அப்ப ஒரு கிரகம் 2 ஆதிபத்தியக்கு பெற்றால் ஒரு ஆதிபத்தியத்தின் மூலம் இன்னொரு ஆதிபத்தியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கவலையப்படாதீங்க. அப்ப சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியனும் 4க்கும் 9 கூடிய செவ்வாயும் 5க்கும் 8 கூடிய குரு தசையும் மிகச்சிறந்த ராஜயோக திசையாக செயல்படும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க வரக்கூடிய ஆய்வு ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி யார் அப்படின்னா புதன் தான். அப்ப அந்த லக்னாதிபதி புதன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய தசையில ஏன் அப்படின்னா இந்த கன்னி லக்னத்துக்கு தான் 2 கேந்திரத்துக்கு அதிபதியா வருது. 1க்கும் 10க்கும் உடையவர் புதன். அப்ப கன்னி லக்னத்தை பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரம் பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. கன்னி லக்னமா உங்களுக்கு புதன் தசை வருதா, அந்த புதன் தசை தான் உங்களை உயர்த்தும், அதுல மாற்றமே இல்லை. அடுத்து பாருங்க, தன பாக்கியாதிபதி. இந்த 2ஆம் இட ஆதிபத்தியமும் 9ஆம் இட ஆதிபத்தியமும் சுக்கிரன் பெறுவதால் உங்களுக்கு சுகபோகம் அனைத்தையும் கொடுப்பது சுக்கிர பகவான் தான், அது மாற்றமே இல்லை.
அடுத்து எந்த கிரகம் நல்லா இருக்கு அப்படின்னா 5ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவானும் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்ப கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி ஆகிய புதனுடைய தசையும், 9ஆம் அதிபதி ஆகிய சுக்கிர தசையும், 5ஆம் அதிபதி ஆகிய சனி தசையும் ராஜயோகத்தை தந்தே தீரும். அது மாற்றமே இல்லை. அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அப்ப துலா லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி தசை ஆகிய சுக்கிர தசை நல்லா அற்புதமா நினைச்ச பலன்களை வாரி கொடுக்கும். அடுத்தது 4க்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியான சனி தசை நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்தது 9ஆம் அதிபதி ஆகிய புதன் தசை யோகத்தை கொடுக்கும். இந்த தசாபத்திகள் தவிர வேறு தசாபத்திகள் தருவதற்கு பல விதி விலக்குகள் இருக்குது. ஆனா இதுதான் நேரடியா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க காத்துட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா லக்னாதிபதி 1 6க்கும் அதிபதி அவர் தான், 2 ஆதிபத்தியம் இருந்தாலும் லக்னாதிபதி என்பதால் விருச்சிக லக்னத்தாருக்கு செவ்வாய் திசை அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்தது 5ஆம் அதிபதியா அப்படின்னா குரு பகவான். 2க்கும் 5 கூடிய குருதசையும் இந்த விருச்சிக லக்னத்துக்கு அற்புதமான யோக பலன்களை வாரி வழங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல விருச்சிக லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய சந்திர தசையும் அற்புதமான பலனை கொடுத்து பார்த்துட்டு இருக்கோம். மற்ற தசைகள்லாம் கிரகங்களை வச்சு பண்ணிக்கலாம். ஆனா இதுவே விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி தசை செவ்வாய் தசையும், 5ஆம் அதிபதி தசை வந்து குரு தசையும், 9ஆம் அதிபதி தசை வந்து சந்திர தசையும், 10ஆம் அதிபதி தசை வந்து சூரிய தசை, இது இன்னும் பலனை வாரி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். ஓகேவா? அடுத்த லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னம் அப்படின்னாவே அற்புதமான நல்ல குணமுடையவர்கள். இவங்களுக்கு லக்னாதி தசை 1க்கு 4க்கும் எப்படி கன்னி லக்னம் சொன்னோம் அதே போல 1 4 2 ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு தசை மிகச்சிறந்த ராஜயோக திசையை செயல்படும். அதே போல 5ஆம் தசை வந்து செவ்வாய் தசை, அந்த செவ்வாய் தசையும் நல்ல யோகத்தை கொடுக்கும். 9ஆம் தசை வந்து எதுனா சூரிய தசை. அப்ப தனுசு லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு குரு தசை, செவ்வாய் தசை, அடுத்தது சூரிய தசை உங்களுக்கு எதிர்பாராத தன வரவையும் மிகச்சிறந்த ராஜயோகத்தையும் செல்வம் செல்வாக்கையும் அள்ளி கொடுக்க காத்துட்டு இருக்கு. ரைட். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி யார் அப்படின்னா லக்னாதிபதி சனி பகவான். அப்ப சனி திசை 19 வருஷமும் சூப்பரா இருக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிர தசை. நம்ம மகர லக்னத்துக்கு சுக்கிரன் 5க்கும் 10 கூடிய அற்புதமான யோகாதிபதி. அப்ப சுக்கிர தசையும் மகர லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா புதன் தசை. அப்ப மகரத்துக்கு புதன் தசை அற்புதமா வேலை செய்யும். இது வந்து வேலை செய்யறதோட இல்லை, உங்களுக்கு வாரி கொடுக்கும். அடுத்த லக்னம் கும்ப லக்னம். இப்ப கும்ப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா பாருங்க, கும்ப லக்னம் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியே சனிதான். அப்ப கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி தசை வந்ததுன்னா சூப்பரா செயல்படும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு வாரி வாரி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி யார் அப்படின்னா புதன். அப்ப கும்ப லக்னத்துக்கு புதன் தசை அற்புதமாக யோக பலனை கொடுக்கும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அப்ப கும்ப லக்னத்துக்கு சுக்கிரதசையும் யோகத்தை கொடுக்கும். அப்ப லக்னாதிபதி ஆகிய சனியும் ஐந்தாம் அதிபதி ஆகிய புதனும் பாக்கியாதிபதி ஆகிய சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருப்பார்கள். மீன லக்னம், 12வது லக்னம். மீன லக்னத்துக்கு வந்து 1க்கும் 10 கூடியவரே யார் அப்படின்னா குரு பகவான். அப்ப இந்த குரு தசை கொடுக்கிற மாதிரி வேற தசைகள் கொடுக்க முடியாது. அப்ப மீன லக்னத்துல பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு குரு தசை வருதா, கண்டிப்பாக நீங்க வந்து கஷ்டத்துக்கு மீண்டு நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. அடுத்தது ஐந்தாவது தசை எதுனா சந்திர தசை, அதுவும் யோகத்தை கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா மிகச்சர 2க்கும் 9க்கும் தன மற்றும் பாக்கியாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் தசையும் மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கும். அப்ப மீன லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா லக்னாதிபதி குருவும் ஐந்தாம் அதிபதி சந்திரனும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாயும் அற்புதமான யோக பலனை கொடுக்க காத்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கன்ஃபார்மா ஃபோன் பண்ணி நீங்க கேட்கலாம். அதே போல இது வந்து பாரம்பரிய முறைப்படி நான் சொல்லியிருக்கேன். 12 லக்னத்துக்கும் யோக தசைகள் என்ற தலைப்புல தான் நான் பேசியிருக்கேன். நீ ஏதாவது சந்தேகம் தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளத்துடன்.